வணக்கம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் ஒரு புதிய தொடக்கத்தோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் கடந்த பதிவுகளில் மனிதன் எவ்வாறு ஆப்பிரிக்காவிலிருந்து வெளிவந்தான் என்று பார்த்தோம். உலகம் முழுவதும் அவன்தான் பரவினான் என்று பார்த்தோம். எனக்கு சிறு வயது தொடங்கியே ஒரு ஐயம் என்றுமே உண்டு. மனிதன் ஆப்பிரிக்காவிலிருந்து தான் வெளிவந்தான் என்றால் எப்படி ஒவ்வொரு கண்டத்தில் உள்ள மனிதனும் வெவ்வேறு நிறத்தில் வெவ்வேறு முகபாவனைகளுடன் ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ் என்பார்கள் இல்லையா, அதனுடன் இருக்கிறான் என்று. இதற்கு ஏதேனும் ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் ஆப்பிரிக்காவிலிருந்து வெளிவந்த மனிதன் நீக்ராய்டு இன மக்கள் தான் என்று நாம் முன்பே பார்த்து விட்டோம். அப்படி என்றால் உலகம் முழுக்கும் இருக்கின்ற மக்கள் நீக்ராய்டு இன மக்களைப் போலத்தானே இருக்க வேண்டும். அவர்களுடைய முகபாவனை தானே நமக்கும் இருக்க வேண்டும். அவர்களுடைய நிறம் தானே நமக்கும் இருக்க வேண்டும். அது எப்படி வெள்ளையர்கள் வெள்ளையாகவும், மங்கோலாய்டு மக்கள் சிறிது மஞ்சள் நிறமாகவும், அரேபியர்கள் வேறொரு களத்திலும், பாலினீசியன் என்று சொல்லுகிற மக்கள் வேறொரு நிறத்திலும் வேறொரு முகபாவனையுடனும், தென் அமெரிக்க வட அமெரிக்க பூர்வ குடிகள் ஒரு முகபாவனை முக முகலட்சத்துடன் இருந்திருக்கின்றனர். அதுதான் இன்றைய பொருள், இன்றைய விவாதத்தின் நம்முடைய பொருள். நாம் கூறினோம் அல்லவா கடந்த பதிவில், மனிதன் ஆப்பிரிக்கா விட்டு தமிழகத்திற்கு தான் முதலில் வந்தான் என்று. நாம் பார்த்தோம் என்றால் நம் தமிழ் மக்கள், குறிப்பாக நான் தென் மாவட்டங்களிலிருந்து வந்த மனிதன், அங்கு நாம் சென்று பார்ப்போம் என்றால் நம்முடைய மனிதர்கள், நம்முடைய இன மக்கள் பெரிதும் கருப்பாகவே இருந்திருக்கின்றனர். நம்முடைய முக பாவனையும் நீக்ரோக்கள் போல் இல்லை என்றாலும் அவர்களை ஒத்தே இருந்திருக்கின்றது. அதாவது தமிழர்கள் தமிழர்களுக்கும் எத்தியோப்பியர்களும் ஒரே போல் இருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். கருப்பாயிருப்பதற்கும் அழகாயிருப்பதற்கும் சம்பந்தமே இல்லை என்பது உலகளாக உலகளாக ஒத்துக்கொள்ளக்கூடிய பொருள். ஏனென்றால் எத்தியோப்பியர்கள் உலகத்தில் அழகான மனிதர்கள் ஒருவர்கள் என்று கூறப்படுகின்றவர்கள். சோ அவர்களைப் போல் நாம் இருப்பது நமக்கு எந்த விதமான ஏளனமோ குறைவோ நமக்கு கிடையாது. நான் பார்க்கும் பொழுது உலக இனங்களில் ஆப்பிரிக்கர்களை போல ஒத்திருக்கின்ற இனம் நாம். இதை தவிர ஆஸ்திரேலியாவில் உள்ள அபோரிஜினி மக்கள், அவர்களையும் பார்த்தீங்கன்னா நம்மை போலவே இருப்பார்கள். இது தவிர சில பூர்வ பழங்குடிகள், பப்புவா நியூகினில பூர்வ பழங்குடிகள், நம்முடைய நார்த் சென்டினலிஸ் அந்தமான் ஐலண்ட் உள்ள பூர்வ பழங்குடிகள், இவர்கள் எல்லாம் நீக்ராய்டு மக்களைப் போலவே இருப்பார்கள். அப்பொழுது உலகம் முழுவதும் ஒரே மக்கள் பரம்பி இருந்தார்கள் என்றால் இதுபோல் ஒரே மாதிரிதான் இருந்திருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு கேள்வி. அப்படி ஏன் அவர்கள் இல்லை? அப்படி அவர்கள் இல்லாமல் போனதுக்குரிய காரணம் என்ன? நாம் உலகத்தை வகுத்து பார்ப்போமானால் ஒவ்வொரு இன மக்களுக்கும் ஒரு இடம் இருந்திருக்கின்றது, ஒரு ஜியாகிரபிக்கல் ஸ்பேஸ் என்று நாம் கூறுவோம், அது இருந்திருக்கின்றது. நீக்ராய்டு மக்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் கிட்டத்தட்ட முழுமையான ஆப்பிரிக்கா, பெரிய அந்த பெரிய நிலப்பரப்பு அவர்களுடைய பகுதி. அதே சமயத்தில் நாம் அரேபியர்கள் எடுத்துக்கொண்டோம் என்றால் வடக்கு ஆப்பிரிக்காவும் முழுமையான மத்திய கிழக்கும் அவர்களுடைய பகுதி. வெள்ளையர்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஐரோப்பியா முழு ஐரோப்பா முழுவதும் அவர்களுடைய பகுதி. அமெரிக்க பழங்குடி மக்களை எடுத்துக்கொண்டோம் என்றாலும் தென் அமெரிக்காவிலும் வட அமெரிக்காவிலும் இருந்திருக்கின்றனர். மங்களாய்டு இன மக்களை இருந்திருக்க எடுத்துக்கொண்டோம் என்றால் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் அவர்கள் தான் இருந்திருக்கின்றார்கள். இதில் நாம் நம்முடைய இனமான அந்த திராவிட இனம் என்று கூறப்படுகிற டெவிடியன் இனத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் நம்முடைய இடம் மட்டும் எப்படி சுருங்கி போனது? மற்ற எல்லா இனங்களும் ஒரு பெரிய நிலப்பரப்பில், பெரிய ஜாகிரபிக்கல் ஸ்பேஸில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், வாழ்ந்தார்கள். ஏன் ஏன் ஒரு ஒரு தனிப்பட்ட இனமான திராவிடர்களாகிய நாம் மட்டும், அதனை தமிழர்கள் என்றும் சொல்லலாம், திராவிடர்கள் என்றும் சொல்லலாம், நாம் மட்டும் ஏன் அதை வந்து ஆங்கிலத்தில் அவர்கள் பயன்படுத்தும் போது திராவிடர்கள் என்றே பயன்படுத்துகிறார்கள்? நம்முடைய இனம் இடம் மட்டும் ஏன் சுருங்கி போய்விட்டது? நம்முடைய ஜாகிரபிக்கல் ஸ்பேஸ் மட்டும் ஏன் குறைவாக இருக்கின்றது? அதாவது நாம் நம்மை எடுத்துக்கொண்டோம் என்றாலும் இந்த நான்கு மாநிலங்கள் தான் இப்பொழுது நம்மால் சொல்ல முடியும். ஆனால் பழைய காலத்தில் தமிழர்கள் தமிழகம் தொட்டு சிந்து சமவெளி நாகரிகம், அதாவது கிட்டத்தட்ட பாகிஸ்தான் வரை தமிழர்கள் இருந்திருக்கின்றார்கள். அப்படியே நாம் அதை எடுத்துக்கொண்டாலும் அது ஒரு சிறிய நிலப்பரப்பு தான். இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகின்றது? நம்முடைய இன்னும் பெரிய ஒரு நிலப்பரப்பு எங்கோ இருந்திருக்கின்றது. நமக்கும் நமக்கும் இதே அளவு ஒரு ஜாகிரபிக்கல் ஸ்பேஸ் இருந்திருக்கின்றது. அது காலப்போக்கில் சுருங்கிவிட்டது என்பதுதான் நமக்கு தெரிகின்றது. சரி, எப்படி இது மனிதர்கள் உடைய முகபாவனைகளும் ஆந்த்ரோபாலஜி, பிசியாலஜி, அனாட்டமி என்று கூறுவார்கள். அதாவது ஆந்த்ரோபாலஜி என்பது மானுடவியல், பிசியாலஜி என்பது உடலியல், அனாட்டமி என்பது உடற்கூறியல். எப்படி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் மாறியது? ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? மனிதன் ஆப்பிரிக்காவில் தான் வெளிவந்தான், எப்படி மாறினான்? இதற்கு முக்கியமான காரணம் நாம் முன்பு படித்தோம் அல்லவா, ஹோமினின்ஸ். குறிப்பாக நியண்டர்தால் எனும் ஹோமினினும் டெனிசோவா என்ற ஹோமினினும் மத்திய கிழக்கு, அதாவது மேற்கு மிடில் ஈஸ்ட் என்பார்கள் இல்லையா, மத்திய கிழக்கிலிருந்து ஐரோப்பா கண்டம் முழுவதும் அவர்கள் பரம்பேற்றிருக்கிறார்கள். அவர்களோடு கலந்த மனிதர்களை நாம் பார்ப்போம் என்றால் அரேபியர்களும் ஐரோப்பர்களுக்கும் ஏறக்குறைய நம்முடைய அவர்கள் வெண்மை நிறம் கூட இருப்பார்கள், நீளமான மூக்கு இருக்கும். ஐரோப்பியர்களும் நீங்கள் தெரியும், உங்களுக்கு தெரியும், அவர்கள் வெள்ளையர்கள் என்றே நாம் கூறுவோம். அவர்கள் டெனிசோவாவோடும் நியண்டர்தால் மனிதர்களோடும் கலந்ததனால்தான் அவர்கள் நம்மோடு வித்தியாசமாக இருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. அப்பொழுது வெள்ளையர்கள் ஆரம்பத்திலிருந்தே வெள்ளையராக தான் இருந்தார்களா? இல்லை என்றுதான் கூறப்படுகின்றது. சுமார் ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஐரோப்பாவில் ஐம்பது சதவீத மக்கள் கருப்பாகவோ இல்லை பிரவுன் நிறம் என்று சொல்ல அப்படித்தான் இருந்திருக்கின்றார்கள். ஏன் இந்த மாற்றம் வந்தது? இதற்கு இது உடற்கூறியல் காரணம் இருக்கின்றதா? இருக்கின்றது. மெலனின் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த மெலனின் என்பது ஒரு பிக்மெண்ட், ஒரு நிறமி. நம்முடைய உடல் தோலுக்கு கருப்பு நிறத்தை கொடுப்பதுதான் இந்த நிறமி மெலனின்.
வெள்ளையர்களுக்கு கிட்டத்தட்ட இந்த வெள்ளை நிறமி கிடையவே, மெலனின் கிடையவே கிடையாது. நமக்கு மெலனின் உண்டு. மெலனின் அதிகமாக இருப்பதால் இருப்பதால் தான் நாம் சற்று அவர்களை பார்க்கும்போது கருமையான அவர்களை பார்க்கும்போது கருமையான நிறத்தில் இருக்கின்றோம். ஏன் நமக்கு மெலனின் கூட இருக்கின்ற அவர்களுக்கு இல்லை? இந்த மெலனின் என்பதுதான் உடலில் மிக முக்கியமான விட்டமின் ஆன விட்டமின் டி சுரப்பதை கண்ட்ரோல் செய்கின்ற ஒரு நிறமி, ஒரு பிக்மெண்ட். நாம் இருப்பது ஒரு வெப்ப பகுதி. இங்கு சூரியன் உச்சத்தில் இருக்கும், உக்கிரமாக இருக்கும். அதனால் சூரியனோட புறக்கதிர்கள் யூவி பி ரேஸ் என்று கூறுவார்கள், அது நம் உடம்பை ரொம்ப தாக்காமல் இருக்க இந்த மெலனின் நம் உடம்பில் மேல் இயற்கையால் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம். இந்த மெலனின் என்ன செய்கின்றது? இந்த புற ஊதா கதிர்கள் நம் தோலை தாண்டி உடம்பை பாதிக்காதவாறு அதை தடுத்து விடுகின்றது. அதனால் நமக்கு சூரியன் மிக அதிக அளவில் உக்கிரமாக கிடைப்பதால் நமக்கு விட்டமின் டி உடம்பில் போதுமான அளவு சுரக்கின்றது. இதே வெள்ளையர்களுக்கு ஒருவேளை அவர்களுக்கு மெலனின் இருந்தால் என்ன ஆகிருக்கும்? அந்த சூரியன் ஏற்கனவே இருந்திருக்காது. இதில் வேற இருக்கிற சூரியனையும் சூரியன் சூரியனின் வெப்பத்தையும் அந்த மெலனின் தடுக்குமானால் என்ன ஆகி இருந்திருக்கும்? அவர்களுக்கு விட்டமின் டி உடம்பில் இருந்திருக்காது. அதனால் இயற்கை அவர்களுக்கு அவர்களுக்கு அளித்த ஒரு அடாப்டேஷன் என்று கூறுவார்கள். அந்த அடாப்டேஷன் என்னவென்றால் அவர்கள் உடலில் மெலனின் கம்மியாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் உடம்பில் மெலனின் கூட இருந்தால் அவர்கள் உடம்பில் விட்டமின் டி சுரக்காது. அதனால் நம்மவர்கள் வெளிநாட்டுக்கு சென்றால் நம்மவர்களுக்கு விட்டமின் டி டெபிசியன்சி என்று கூறுவார்கள், குறைபாடு ஏற்படும். நம் மாத்திரை சாப்பிட வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்படுவோம். ஏனென்றால் சூரியன் கம்மி. இந்த ஒரு காரணத்தினால்தான் எங்கெங்கெல்லாம் தட்பவெப்ப நிலை குளிர்ச்சியாக இருக்கின்றதோ அங்குள்ள மக்கள் எல்லாம் சிறிது வெண்மையாக காணப்படுவார்கள். அவர்கள் உடம்பில் மெலனின் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், ஐரோப்பா, ரஷ்யா போன்ற பகுதிகள் எல்லாம் முழுவதும் பனி அடர்ந்த பகுதி. இந்த பகுதியில் சூரியன் சில இடங்களில் மாதக்கணக்கில் வராது. அப்படி இருக்கிற மக்களுக்கு இருக்கின்ற அந்த சூரியனை வைத்து விட்டமின் டி உடம்பில் சுரப்பதற்கு அந்த மெலனினே இல்லாமல் இருந்தால்தான் அவர்களுக்கு அது முடியும். அதான் குளிர் போக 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 அவர்கள் நிறம் இன்னும் மென்மையாக இருக்கும். சரி, இவர்கள் நம் வெள்ளையர்களுக்கான காரணத்தை பார்த்து விட்டோம். மங்களாய்டு இன மக்கள் நாம் நமக்கு தெரியும், நம்ம சைனா, ஜப்பான் இன்று உல இன்று ஆசியாவில் கொண்டு கோலோச்சி கொண்டிருக்கும் நாடுகள் மங்களாய்டு நாடுகள். கிட்டத்தட்ட ஆசியாவில் உள்ள பெரிய நாடுகள் எல்லாமே மங்களாய்டு இன மக்களால் நிறைந்ததுதான் என்று நாம் நமக்கு அறிவோம். சரி, இந்த மங்களாய்டு இன மக்கள் என்று நாம் கூறும்போது நமக்கு தெரியும், சப்பையான சப்பையான விரிந்த மூக்குடையவர்கள், சிறிய கண்களை உடையவர்கள் என்று. அப்பொழுது இப்படியே தான் மங்களாய்டு இன மக்கள் பல ஆண்டு காலமாக இருந்திருக்கிறார்களா? முதலில் அப்படித்தான் நாம் நினைத்தோம். சரி, வந்த மனிதர்கள் படிப்படியாக ஒரு முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் ஆண்டுகளாக மங்களாய்டு மக்கள் இதே போன்ற முக அமைப்போடு தான் இருந்திருக்கிறார்கள் நினைத்தோம். ஆனால் அது இல்லை என்று இப்பொழுது அறிவியல் நமக்கு கூறியிருக்கின்றது. சைனா உள்ள லீஜுவாங் என்ற ஒரு குகையில் கிடைக்கப்பட்ட ஒரு ஸ்கல் என்பார்கள், எலும்புக்கூடு தலை, அதை மண்டையோடு, அந்த மண்டையோட்டில் இன்றைய தென்கிழக்கு மக்களுடைய எந்த ஒரு முகமைப்புமே இல்லை. அது முற்றிலும் மாறுபட்டிருந்தது. செங்குடாங் என்ற அந்த குகையில் கிடைக்கப்பட்ட ஒரு மண்டையோட்டிலும் இது போன்ற எந்த அமைப்புமே இல்லை, முகமைப்புமே இல்லை. இவை இரண்டுமே பதினைந்தாயிரம் முதல் இருபத்தைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு உட்பட்டதே என்று கூறுகின்றார்கள். அதே போல் ஜப்பானில் ஒரு குகையில் கிடைக்கப்பட்ட மினட்டோகோவா என்ற குகையில் கிடைக்கப்பட்ட அந்த மண்டையோட்டிலும் இன்றைய தென்கிழக்கு ஆசியர்கள், அதாவது மங்களாய்ட் ஃபீச்சர்ஸ் எதுவுமே இல்லை என்றுதான் கூறப்படுகின்றது. அப்பொழுது எப்பொழுது முதல் முறையாக அவர்களுக்கு இந்த மங்களாய்ட் ஃபீச்சர்ஸ், அதாவது சப்பையான முக்குள்ள இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம், இந்த முகமைப்பெல்லாம் எப்பொழுது வந்தது? சுமார் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கிடைக்கப்பட்ட சைனாவில் கிடைக்கப்பட்ட மண்டையோடுகளில் தான் முதல் முறையாக இந்த மங்களாய்ட் ஃபீச்சர்ஸ் அவர்களுக்கு வருகின்றது. அதனால் நாம் இதை ஒரு நேச்சுரல் அடாப்டேஷன், அதாவது சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி மனிதனோட பரிணாம வளர்ச்சி என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை அங்கிருந்த ஒரு ஹோமினினோடு அவர்கள் முன்பு கலந்திருந்ததனால் அப்படி இருந்திருக்குமோ என்றும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வேற ஒரு ஹோமினின் இனத்தோடு அவர் கலந்திருக்க வாய்ப்புகள் ஏன் கம்மி என்றால், ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்புதான் அவர்களுக்கு இந்த முகம் முகத்தில் உள்ள அமைப்புகள் மாறி இருக்கின்றது நாம் கூறுவோமானால், ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் எந்த ஹோமினினும் இருந்ததற்கான தடயங்கள் இல்லை. அதனால்தான் மனிதர்கள் அந்தந்த இனத்தின் மனிதர்கள் அந்தந்த இன்றைய நிலையை அவர்கள் அடைவதற்கு மிக முக்கிய காரணம் அவர்கள் சுற்றுச்சூழலும் அவருடைய முன்னோர்கள் ஏதேனும் ஹோமினின் இனத்தோடு கலந்திருந்தார்கள் என்றால் அந்த ஹோமினின் இனத்தோட கூட கூர்வியலும் நமக்குள் வந்து அந்த அந்தந்த இனத்தோடு வந்திருக்கிறது என்பதை நாம் அறியலாம். நம்மை பொறுத்தவரை நாம் இந்தியர்களும் ஆஸ்திரேலியர்களும், அதாவது அபோரிஜினிகள், அவர்கள்தான் உண்மையான ஆஸ்திரேலியர்கள். இன்று இருக்க ஆஸ்திரேலியர்கள் ஆஸ்திரேலியர்கள் கிடையாது. சுமார் இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அங்கு சென்றவர்கள் தான். நமக்கும் அபோரிஜினி மக்களுக்கும் நியூகினியில் உள்ள பழங்குடி மக்கள் சில பேருக்கும் நாம் பார்த்தோம் என்றால் பெரிய அளவு கலப்பில்லை. நாம் தமிழர்களுக்கு கலப்பு கடந்த ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஒன்று ஆண்டுகள் மற்றவர்கள் உள்ளே வந்து அந்த கலப்பு இருந்திருக்கின்றது. இந்த அபாரிஜினி மக்களும் தென்கிழக்கு ஆசிய அந்த பழங்குடியினரும் இன்றும் நார்த் அந்தமான் உள்ள சென்டினல் இன்றும் அவர்கள் அப்படியே இருக்கின்றார்கள். அதனால் மனிதனின் உடற்கூறு அனாட்டாமி, பிசியாலஜி அண்ட் ஆந்த்ரோபாலஜியை நிர்ணயிக்கக்கூடியது அவர்கள் எந்த ஹோமினினோட கலந்தார்கள், அவர்கள் சுற்றுச்சூழல் அமைப்புகள் எவ்வாறு இருந்தன என்பதை பொறுத்தே அவர்களோட நிறமும் அவர்களோட உடற்கூறும் அவர்களுடைய முக அமைப்புகளும் இருந்திருக்கின்றது. அதனால்தான் ஒரு இடத்திலிருந்து ஒரே மனிதன் உலகத்திற்கு பிரிந்து வந்தாலும் பல்வேறு இடங்களில் மனிதன் வெவ்வேறு முகஜாடையுடனும் வெவ்வேறு நிறங்களுடனும் வெவ்வேறு அமைப்புடனும் இருந்திருக்கின்றான். நம்மை விட ஐரோப்பியர்கள் ஏன் உறுதியாகவும் ஸ்ட்ராங்காகவும் பலமாகவும் பெரிதாகவும் இருந்திருக்கிறார்கள் என்றால், அவர்கள் பனி உள்ள பகுதி, அந்த பகுதியில் வாழ்வதற்கு உடம்பில் கொழுப்பு தேவை, வெப்ப தேவை. அதற்கு உடம்பில் கொழுப்பு அவர்களுக்கு ஜாஸ்தியாக இருந்திருக்கிறது, மசில் மாசும் ஜாஸ்தியாக இருந்திருக்கிறது. அதனால்தான் அவர்கள் நம்முடைய உடல் அமைப்பில் வலிமையானவர்களாக இருந்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. இதனால் தான் இதுதான் மனிதன் ஒரே இனத்தில் இருந்து வந்தாலும் பல்வேறு முகமைப்புகளோடு பல்வேறு வித்தியாசமான நிறங்களோடும் இருப்பதற்கான காரணம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திப்போமா? வணக்கம்.